Akilam media நேயர்களுக்கு வணக்கம். அகிலம் மீடியாவின் இன்றைய நாளுக்கான உலக முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ரகசியமாக அணு ஆயுத சோதனை நடத்துவதாக குற்றம் சாட்டிய ட்ரம்ப் பதிலளித்த சீனா. வங்கதேசத்தில் டெங்கு பரவல் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் புதிதாக ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஏழு பாதிப்புகள். இமயமலையில் பனிச்சரிவு, மலையேற்ற வீரர்கள் ஏழு பேர் பலி. மூன்று ஆஸ்திரேலியர்களின் உடல்கள் ஒப்படைப்பு. மயானங்களில் வாழும் காசா மக்கள் ஐநா சபை தெரிவிப்பு. பாகிஸ்தான் உச்ச நீதிமன்ற கட்டிடத்தில் குண்டுவெடிப்பு. எதிரிகள் மீண்டும் ஈரானை தாக்க துணிந்தால் ஆபத்து, ஈரான் ஆயுதப்படைகள் அறிவிப்பு. ரஷ்யாவில் அடுத்தடுத்து பதிவான சக்தி வாய்ந்த நிலநடுக்கங்கள். அமெரிக்காவிற்கு அதிரடி எச்சரிக்கை விடுத்துள்ள ஈரான். இஸ்ரேலுக்கு எதிராக துருக்கி அதிரடி எச்சரிக்கை. தொடர்வென விரிவான செய்திகள். சீனா ரகசிய அணு ஆயுத சோதனைகளை நடத்தி வருவதாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கூறியதை சீனா மறுத்துள்ளது. சீன வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் மாவோனிங் கூறுகையில், பெய்ஜிங் எப்போதும் அமைதியான வளர்ச்சி பாதையில் தான் உள்ளது. அணு ஆயுத பயன்பாட்டிற்கு முன்னுரிமை அளிப்பதில்லை என்ற கொள்கையில் நாங்கள் உறுதியாக இருக்கின்றோம் என்று கூறியுள்ளார். எங்கள் அணு ஆயுதங்கள் தற்காப்பு ரீதியானதாகும். சர்வதேச விதிமுறைகளை மீறி அணு ஆயுத சோதனைகளை நடத்துவதில்லை என்று உறுதி பூண்டுள்ளதாகவும், சர்வதேச விதிமுறைகளுக்கு கட்டுப்படும் சீனா அணுசக்தி பிரச்சினைகளை பொறுப்புடன் செயற்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் உலக அமைதி மற்றும் ஸ்திரத்தன்மையை பேணுவதில் தொடர்ந்து முக்கிய பங்காற்றும் என்று கூறிய அவர் சர்வதேச விதிமுறைகளை மீறியதாக எழுந்த குற்றச்சாட்டுகளை நிராகரிப்பதாக தெரிவித்துள்ளார். ரஷ்யா, சீனா, பாகிஸ்தான் மற்றும் வடகொரியா போன்ற நாடுகள் ரகசிய அணு ஆயுத சோதனைகளை நடத்தி வருவதாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அளித்த நேர்காணலில் குற்றம் சாட்டியிருந்தார். கடந்த காலங்களில் அணு ஆயுதங்களின் அழிவு சக்தி காரணமாக அந்த சோதனைகளை நடத்த வேண்டாம் என்று முடிவு செய்யப்பட்டதாகவும், ஆனால் இப்போது நிலைமை மாறிவிட்டது என்றும் ட்ரம்ப் தெரிவித்திருந்தார். எனவே அமெரிக்காவும் மீண்டும் அணு ஆயுத சோதனை நடத்த உள்ளதாக ட்ரம்ப் தெரிவித்தார். மீண்டும் அணு ஆயுத சோதனைகளுக்கு தயாராக தொடங்குமாறு பென்டகனுக்கு ட்ரம்ப் உத்தரவிட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
வங்கதேசத்தில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மட்டும் புதிதாக ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஏழு டெங்கு காய்ச்சல் பாதிப்புகள் உறுதி செய்யப்பட்டுள்ளன. வங்கதேச நாட்டில் டெங்கு காய்ச்சல் வேகமாக பரவி வருகின்ற சூழலில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மட்டும் புதிதாக ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஏழு பாதிப்புகள் உறுதியாகியுள்ளதாக நாட்டின் சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் நவம்பர் மாதம் தொடங்கியது முதல் இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது டெங்கு பாதிப்புகள் கண்டறியப்பட்டுள்ளன. இதன் மூலம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் பதிவான டெங்கு காய்ச்சல்களின் பாதிப்புகளின் எண்ணிக்கை எழுபத்தி இரண்டாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி இரண்டாக அதிகரித்துள்ளது. முன்னதாக வங்கதேசத்தில் டெங்கு காய்ச்சலானது பெரும்பாலும் பருவமழை காலங்களில் மட்டுமே அதிக அளவில் கண்டறியப்பட்டு வந்தன. ஆனால் நடப்பு ஆண்டில் ஜூன் மாதத்திற்கு முன்பே டெங்கு காய்ச்சல் பரவி வருவதாக கூறப்படுகின்றது. அத்துடன் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் டெங்கு காய்ச்சலால் புதிதாக ஐந்து பேர் சிகிச்சை பலனின்றி பலியாகியுள்ளனர். இதனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் டெங்குக்கு பலியானவர்களின் எண்ணிக்கை இருநூற்றி எண்பத்தி எட்டாக அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்தியா நேபாள எல்லையில் காணப்படுகின்ற இமயமலையில் ஆண்டுதோறும் லட்சக்கணக்கான சுற்றுலா பயணிகள், மலையேற்ற வீரர்கள் மலையேறும் சாகசத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் நேபாளத்தின் டொலகா மாவட்டத்திலிருந்து நேற்றைய தினம் உள்நாட்டு வெளிநாடுகளைச் சேர்ந்த மலையேற்ற வீரர்கள் பதினைந்து பேர் இமயமலையில் ஏறியுள்ளனர். மலையில் ஐந்தாயிரத்தி அறுநூற்றி முப்பது மீட்டர் உயரத்தில் உள்ள ஜலங்டி சிகரத்தில் அமைக்கப்பட்டிருந்த முகாமில் மலையேற்ற வீரர்கள் தங்கியிருந்தனர். அதன்போது குறித்த முகாமில் பனிச்சரிவு ஏற்பட்ட நிலையில் மலையேற்ற வீரர்கள் பனிச்சரிவில் சிக்கிக் கொண்டனர். சம்பவத்தில் ஏழு பேர் உயிரிழந்ததாகவும் மேலும் நான்கு வீரர்கள் பனிச்சரிவில் சிக்கி மாயமாக்கியதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் நான்கு வீரர்கள் காயங்களுடன் மீட்கப்பட்டுள்ளனர். உயிரிழந்தவர்களில் மூன்று பேர் அமெரிக்கா, ஒருவர் இத்தாலி மற்றும் ஒருவர் கனடாவும் இருவர் நேபாளத்தையும் சேர்ந்தவர்கள் ஆவார். காயமடைந்த நால்வர் மீட்கப்பட்ட நிலையில் மாயமான நான்கு பேரை தேடும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. கமாஸ் அமைப்பினரால் மூன்று இஸ்ரேலிய போராளிகளின் உடல்கள் இஸ்ரேலுக்கு திருப்பி அனுப்பப்பட்டுள்ளதாக இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேல் காட்ஸ் தெரிவித்துள்ளார். காசா பகுதிக்கு அருகில் வசிக்கும் இஸ்ரேலிய மக்களை வீரத்துடன் பாதுகாக்கும் போது அக்டோபர் ஏழாம் தேதி அவர்கள் போரில் இறந்ததாக பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் அரசு அவர்களின் வீரத்திற்காக வேதனையுடனும் பெருமையுடனும் தலை வணங்குகின்ற நிலையில் அவர்களின் குடும்பங்களுக்கு தனது இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றேன் என்று பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் ராணுவத்தின் தொடர் தாக்குதலால் நிலை குலைந்துள்ள காசாவில் மயானங்களில் மக்கள் தங்கியிருக்கும் அவல நிலை ஏற்பட்டுள்ளதாக ஐக்கிய நாடுகள் சபை தெரிவித்துள்ளது. காசாவில் கடுமையான தாக்குதல்களால் கட்டடங்கள் நிர்மூலமாக்கப்பட்டு தரைமட்டமாக்கப்பட்டன. இதன் காரணமாக மக்கள் தங்கியிருந்த போதுமான வசதிகள் இல்லை என தெரிவிக்கப்படுகின்றது.
அமுலில் இருக்கின்ற காசா இஸ்ரேல் போர் நிறுத்தம் காரணமாக இடம்பெயர்ந்திருந்த பலஸ்தீன மக்கள் தமது சொந்த வீடுகளுக்கு திரும்பி வருகின்றார்கள். எனினும் அவர்களின் வீடுகள் நிர்மூலமாக்கப்பட்டுள்ளன. இதன் காரணமாக குறித்த பகுதி மக்கள் மயானங்களில் கொட்டகைகளை அமைத்து வாழ்ந்து வருவதாக ஐக்கிய நாடுகள் சபை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கான் யூனிஸ் பகுதியில் கடந்த ஐந்து மாதங்களாக கல்லறைகளுக்கு மத்தியில் மக்கள் கொட்டகைகள் அமைத்து வாழ்ந்து வருகின்றனர். இரவு வேளைகளில் மயான பகுதிகளில் நாய்கள் நடமாட்டம் அதிகம் உள்ளமையினால் பிள்ளைகளை பாதுகாப்பது பெரும் சவாலாக மாறியுள்ளதாக பெற்றோர்கள் கவலை தெரிவித்துள்ளனர். மயானங்களை ஹமாஸ் அமைப்பு பாதுகாப்பு கேடயமாக பயன்படுத்தியதாகவும் அவர்களை குறிவைத்தே தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. தற்போதுள்ள அமைதி காலப்பகுதியில் தமது பகுதிகள் மறுசீரமைத்து கொடுக்கப்பட வேண்டும் என்று காசா பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இஸ்லாமாபாத்தில் உள்ள உச்ச நீதிமன்ற கட்டடத்தில் வெடிப்பு நிகழ்ந்துள்ளதாக உள்ளூர் ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. ஊடக அறிக்கைகள் ஆரம்பத்தில் எரிவாயு சிலிண்டரால் ஏற்பட்டதாக கூறிய நிலையில் பின்னர் அது ஒரு ஏர் கண்டிஷனருடன் இணைக்கப்பட்டது. குறித்த சம்பவத்தை தொடர்ந்து பெறப்பட்ட பல காணொலிகளில் எஸ்சி கட்டிடத்தின் சேதமடைந்த உட்புற பகுதிகள் தரையில் இரத்த கரைகளுடன் காணப்படுகின்றன. டானில் நீதிமன்ற நிருபர்களில் ஒருவர் கட்டடத்தின் அடித்தளத்தில் அமைந்துள்ள ஒரு உணவகம் போன்ற பகுதிகளில் ஒன்றை அடையாளம் கண்டுள்ளார். வெளியே பதிவு செய்யப்பட்ட பிற காணொலிகளில் வழக்கறிஞர்கள் உட்பட மக்கள் கட்டிடத்திலிருந்து வெளியே வருவதை காண முடிந்தது. காயமடைந்து இரத்தப்போக்குடன் இருந்த ஒருவரையாவது அழைத்து செல்வதை காண முடிந்தது. காணக்கூடிய காயங்கள் எதுவும் இல்லாத ஆனால் மோசமாக பாதிக்கப்பட்ட மற்றொரு நபரை கட்டிடத்திலிருந்து வெளியே கொண்டு வருவதையும் காண முடிந்தது. ஈரானிய ராணுவத்தின் உயர்மட்ட தயார்நிலை காரணமாக சியோனிச ஆட்சியும் அதன் முக்கிய ஆதரவாளரான அமெரிக்காவும் ஈரானிய பிரதேசங்களுக்கு எதிரான தங்கள் ஆக்கிரமிப்பை மீண்டும் தொடங்க துணியாது என்று ஆயுதப்படைகளின் பொது பணியாளர் தெரிவித்துள்ளார். ஈரானிய மக்களின் ஒற்றுமை, ஆயுதப்படைகளின் தயார்நிலை மற்றும் இஸ்லாமிய புரட்சித் தலைவரின் தெய்வீக விருப்பம் ஆகியவற்றுடன் எதிரிகள் மீது ஏற்படுத்தப்பட்ட வேதனைகரமான அடிகள் மற்றும் தொடர்ச்சியான தோல்விகள் ஈரானின் பாதுகாப்பை மீண்டும் அச்சுறுத்தும் எந்தவொரு திறனையும் அவர்களிடமிருந்து பறித்துவிட்டன என்று பொது பணியாளர்கள் மேலும் தெரிவித்தனர். இஸ்லாமிய குடியரசுக்கு எதிரான எந்தவொரு விரோத செயலுக்கும் அச்சுறுத்தலுக்கும் மற்றும் தீர்க்கமான பதிலை வழங்க ஈரானின் ஆயுதப்படைகள் தயாராக உள்ளது என்பதை அது வலியுறுத்தியுள்ளது. ரஷ்யாவினுடைய கிழக்கு பகுதியில் அமைந்துள்ள கம்சாட்கா தீபகற்பத்தில் அடுத்தடுத்து இரண்டு சக்தி வாய்ந்த நிலநடுக்கங்கள் ஏற்பட்டதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. நேற்றைய தினம் மதியம் பன்னிரண்டு நாற்பது மணியளவில் ஏற்பட்ட இந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் ஆறு தசம் மூன்றாக பதிவானதாக தேசிய நில அதிர்வு மையம் தெரிவித்துள்ளது.
பத்து கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்ட இந்த நிலநடுக்கம் ஐம்பத்தி இரண்டு தசம் நான்கு ஒன்று டிகிரி வடக்கு அட்சர ரேகையிலும் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது தசம் ஒன்பது மூன்று டிகிரி கிழக்கு தீர்க்க ரேகையிலும் இருக்கும் என்று முதலில் தீர்மானிக்கப்பட்டது. இந்த நிலநடுக்கத்தால் ஏற்பட்ட பாதிப்பு குறித்து எந்தவிதமான தகவலும் வெளியாகவில்லை என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனை அடுத்து நேற்று மதியம் இரண்டு பதினான்கு மணியளவில் அந்த பகுதியில் ரிக்டர் ஆறு ஒன்று அளவில் மீண்டும் நிலநடுக்கம் ஏற்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஒரே நாளில் அடுத்தடுத்து இரண்டு முறை நிலநடுக்கம் ஏற்பட்டதால் குறித்த பகுதி மக்கள் அச்சமடைந்தனர். ரஷ்யாவின் கம்சட்கா பகுதியில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தால் குறித்த பகுதியில் உள்ள கட்டடங்கள் குலுங்கியதனால் பொதுமக்கள் அலறி அடித்துக் கொண்டு வீடுகளில் இருந்து வெடிக்கேறியமை குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேலை ஆதரிப்பதுக்குட்பட்ட பிராந்தியத்தில் அமெரிக்கா தனது கொள்கையை மாற்றினால் மட்டுமே ஈரான் அமெரிக்காவுடன் ஒத்துழைப்பதை பற்றி பரிசீலிக்கும் என்று உச்ச தலைவர் அயதுல்லா காமெனி தெரிவித்துள்ளார். அவர்கள் சியோனிச ஆட்சிக்கான ஆதரவை முற்றிலுமாக கைவிட்டால் இங்கிருந்து தாங்கள் இராணுவ தளங்களை திரும்ப பெற்று இந்த பிராந்தியங்களில் தலையிடுவதை தவிர்த்தால் அது பரிசீலிக்க முடியும் என்று கமேனி தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் திமிர்பிடித்த தன்மை அடிபணிவதை தவிர வேறு எதையும் ஏற்றுக்கொள்ளாது. நாடு வலிமையாக இந்த வலிமையான தேசத்தை எதிர்கொள்வது லாபத்தை தராது, இழப்பை தரும் என்பதை எதிரி உணர்ந்தால் நாடு நிச்சயமாக நோய் எதிர்ப்பு சக்தியை பெறும் என்று கமேனி மேலும் தெரிவித்துள்ளார். ஈரானின் இந்த அறிவிப்பு அமெரிக்காவை தாக்கும் வண்ணம் அமைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஒப்பந்தத்திற்கு பின்னர் இருநூறுக்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டதாக இஸ்ரேலின் மோசமான போர் நிறுத்த பதிவை எர்டோகன் கண்டித்துள்ளார். காசாவில் போர் நிறுத்தத்தை கடைபிடிப்பதில் ஹமாஸ் இஸ்ரேலை விட உறுதியானதாக தெரிகின்றது என்று துருக்கிய ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். இந்த விடயத்தில் இஸ்ரேலின் பதிவு மிகவும் மோசமாக இருப்பதை நாம் அனைவரும் காண்கின்றோம் என்று துருக்கி அரசு நடத்துகின்ற செய்தி நிறுவனத்தால் வெளியிடப்பட்ட கருத்துக்களில் எர்டோகன் இவற்றை இஸ்ரேலுக்கு எதிராக கூறியுள்ளார். இத்துடன் அகிலம் மீடியாவின் இன்றைய நாளுக்கான உலக முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்து உடனுக்குடன் செய்திகளை பெற்றுக்கொள்ள அகிலம் மீடியாவுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.